சரி, ஆசிரியர் தலையங்கத்துக்குள்ள நுழைவோம். என்ன அறிஞர் கருத்து, பிறரை குற்றம் கூறும் குணத்திலிருந்து விடுபட்டிருந்தால் அனைவரின் ஆசீர்வாதங்களையும் பெறுவோம்.
ம்.
பிறரை குற்றம் செய்துங்கிறது பீத்தனமானவை தான். சும்மா சொல்லி தண்டை குறைய விட்டுட்டு மற்றவன் குறைய பார்த்து கொண்டு இருக்கிறார். அப்படி என்ன ஆசீர்வாதம் பெறலாம், அது கூடானான்னு சொல்லுவாங்களே. அரசியலுக்கு அப்பாற்பட்ட தமிழர் சபை தேவை. ஆசிரியரும்
எங்களோட அப்பாற்பட்டன்றது அந்த பட்டத்துக்கு அப்பால், எங்களுக்கு பட்டத்துக்கு அப்பால் பட்டன் போடும்.
அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஓ ஓ ஓ அப்பாற்பட்ட மாதிரி இதை ஒன்றும் செய்யல, அது ஆசிரியர் பாவம். தமிழர்களின் அரசியல் என்பது தேர்தல் அரசியலை குறிப்பதாகும். ஒரு ஆள் நேற்று சந்திச்சார், அவர் சொன்னார் தான் ஆசிரியர் தலையங்கம் தான் நெடுக பார்க்குறதாம், பேப்பர் பார்க்க முதல் ஆசிரியர் தலையங்கம் பார்க்குறான்.
ம் ம்
அவர் ஒரு ஆசிரியர்ன்றதை காட்டுவாராம், நல்ல ஒரு கருத்தாம்.
ம் ம்.
இப்போ அந்த பேப்பர் காசு மிச்சமாக போச்சு. நேற்று பின்னர் சொன்னார், தான் ஆசிரியர் தலையங்கம் உங்கள்கிட்ட வாசிப்பில் கேட்குறதுலேயும் ஒரு இனிமை தானப்பா என்று சொன்னார்.
இனிமையாக இருக்கு.
எனக்கும் பெரிய இனிமையாக இருந்தது. ஆஹா, மனசுக்கு காட்டிக்கொள்ளையில் வெளியிலே.
ஆ சரி என்று போக வேண்டிய.
சரி சரி, பார்க்குறீங்களா, நன்றி நன்றி என்ன இப்படி போட்டேன். இப்போ இது விலாசம் அடிக்கக்கூடாது, அந்த நக்கல் அடிச்சு தெரியாது ரெண்டி போட்டு நான் பேயா போட்டேன். அப்போ இந்திய தேச விடுதலைக்காக அகிம்சை வழியில் போராடிய மகாத்மா காந்தி தேர்தல் அரசியலுக்குள் தன்னை அகப்படுத்திக் கொள்ளவில்லை. அவர் வரவே இல்லை உதை பற்றி.
ம்
அந்த எலெக்ஷன் கேட்குற விளையாட்டு இல்லை, சரியோ?
ம்
உண்மையில் மகாத்மா காந்தி தேர்தல் அரசியலை விரும்பியிருந்தால் இந்தியாவின் முதலாவது பிரதமர் மகாத்மா காந்தியாகவே இருந்திருப்பார், அது நிச்சயம்.
ம்.
அந்த எவ்வளவு. ஆனால் இந்தியாவின் முதலாவது பிரதமர் ஜவஹர்லால் நேரு எனும் போது தேர்தல் அரசியலை காந்தி நிராகரித்தார் என்பது உறுதியாகிறது. ஆம், காந்தியை பொறுத்தவரை இந்திய தேசத்தின் விடுதலையும் இந்திய மக்களின் சுதந்திரமுமே அவரின் பிரதான இலக்கு. பாத்தியோ?
மக்கள் நல்லா இருந்தா என்னது இந்த அரசியல் எல்லாம்?
அரசியல் எல்லாம்.
ம்
இதன் காரணமாக அவரால் ஆடம்பரமின்றி கதர் வேட்டி அணிந்து பாரத தேசத்தின் விடுதலைக்கான பயணத்தை செம்மையாக செய்ய முடிந்தது. ஆள் கதர் வேட்டி தானே கட்டுறது, மேலுக்கு ஒன்றும் போடுறோம் இல்லை, ஒரு துண்டு. அதனாலேயே தேசபிதாவாக அண்ணல் காந்தியடிகள் போற்றப்படுகின்றார்.
ம்.
மாறாக தேர்தல் அரசியலுக்குள் காந்தியடிகள் அகப்பட்டிருப்பாராயின் இந்தியாவின் முதலாவது பிரதமர் காந்தி என்பது மட்டுமே அவருக்கு சொந்தமாக இருக்கும். தவிர அவரை ஒரு கட்சியின் அடையாளமாகவும் இந்திய மக்கள் வகைப்படுத்தி இருப்பார்.
அப்படி சரியான கதை.
இதை நாம் கூறும்போது தேர்தல் அரசியலுக்கு நாம் எதிர் என்று யாரும் கருதிவிடக்கூடாது. எங்களே தான் ஒன்றும் தெரியாதோ நான் முடியாது என்று யோசிச்சு போடக்கூடாது, சரியோ? நான் கூற வருவது, ஒரு புறத்தில் தேர்தல் அரசியல் நடக்கட்டும், அதாவது இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்னர் எவ்வாறு நேரு தேர்தல் அரசியலூடாக ஜனநாயக ஆட்சியை தனதாக்கினாரோ அந்த கட்டமைப்பு நடந்தாகட்டும், இங்கே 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 என.
ம்
அதே நேரம் இந்திய மக்களின் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள மகாத்மா காந்தியின் தேச விடுதலை இயக்கமும் பயணிக்கட்டும்.
ம்.
இவ்விரண்டும் சமாந்தரமாக பயணிக்கும் போதுதான் மக்களின் உரிமை சுதந்திரம் பெறப்படும். எனினும் துரதிருஷ்டவசமாக எங்களிடம் தேர்தல் அரசியல் இருக்கின்றதே தவிர தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்ட தேச விடுதலைக்கான அமைப்பு இல்லை. இருந்தாலும் விடமாட்டோம் நாங்கள். இதுவே எங்களிடம் இருக்கக்கூடிய மிக பெரும் குறைவாகும். ஆக தமிழ் மக்களின் உரிமைக்காகவும் தமிழ் மக்களின் சுதந்திரத்துக்காகவும் பாடுபடக்கூடிய தலைமையும் கட்டமைப்பும் எமக்கு உடனடி தேவையாக உள்ளது. ஆறு வாரம் உடனடி தேவைன்னா என்ன செய்யுது? ஆசிரியர் நாங்களும் தான் போகணும்.
எங்கே போகலாம்?
<laughs> இந்த குறையை தீர்க்க தமிழர் சபை உருவாக வேண்டும், உருவாக்கப்பட வேண்டும். இது எப்போ சொல்லி கொண்டிருக்கிறார், இப்போ மட்டும் சொல்லி இல்லையா ஆசிரியர், எப்போ சொல்லி கொண்டிருக்கிறார். எத்தனை கல்விஜீவிகள் இதை பார்க்கணும் பார்க்குறீர்கள், ஒன்று ஒரு நடவடிக்கையும் இல்லை. பாவம் மனுஷன் நடுக சொல்லி கொண்டே இருக்குது. என்ன
கணவர் விருப்பம் இல்லை இருக்கு இந்த அரசியலுக்கு வாரத்துக்கு, அதுக்காக தான்.
இல்லை இல்லை சபைகள் வந்தால் கரைச்சல் எல்லாம் என்ன செய்கிற எல்லாம் சுயநலங்கள் தான்.
ம்
இதன் மூலமே எங்களின் உரிமையை வென்றெடுப்பதற்கான வியூகத்தை வகுக்க முடியும். நான் கடைசியாக சொல்கிறேன் தம்பி, ஆசிரியர் சொல்கிறேன், இதுதான் ஒரு வழி.
ம்
இதை விட்டியலோ நீங்கள் தமிழ் ஒற்று அநியாயம் செய்ய மாட்டீர்கள். இப்படியே இருந்து காலம்தான் போகும், நாசமாக தான் போகணும்.
காலம்தான் போகும்.
தமிழர்களுக்குரிய விட ஒன்றும் கிடையாது. சரியோ? ஆகையினால நான் சொன்ன மாதிரி முதல் சபைகளை அமைச்சு ஏதோ ஒரு முதல் கல்வியாளர்கள் நிறைய இருக்கிறோம்ப்பா. யாழ்ப்பாணத்தில் கல்வின்ற முதுகெலும்புன்னு சொல்லி கொண்டு இருக்கிறோம், கல்வியாளர்கள் நிறைய இருக்கிறோம்ன்றான், ஒரு பிரியோசனம் இல்லாமல் இருக்கிறோம் இல்லையே?
ம்
ஆகையினாலே ஆசிரியர் சொன்னதை கேளுங்கோ, தயவு செய்து கல்வியாளர்கள் கேட்டு இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுங்கோ இல்லையே? நாங்களும் மினியமாக கேட்போம். வேறு என்ன ஆசிரியரோடு சேர்ந்து நாங்கள் பின்னால் போகிறோம்.
நானே போகிறோம்.
ஆசிரியர்கிட்ட பேப்பரை நாங்கள் வாசிக்கிறோம்.
ம்
கனவேர் இந்த வலம்புரி வாசிக்கிறதாலே பாராட்டு தெரிவிக்கணும்.
ம்
வலம்புரி அது நேற்று இவர் எங்கண்ட உங்கள்ட இவர் யாழ்ப்பாண பிரதேச செயலகத்திலே
இந்திரமோனா?
இல்லை, சரி அதை நான் மறந்துவிட்டேன், பேருந்து கதைப்போம்.
ஆ
சரியோ?
ஆ
அப்போ நாங்கள் வலம்புரி நாளிதழ் செய்திகள்லேருந்து விடைபெற்றுக் கொள்வோம். இப்போ ஆசிரியர் தலைங்கம் மாற்றினாங்க. ஆசிரியர் சங்கத்தின் ஆசிரியருடைய கருத்துக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி இவருடைய கருத்தை எல்லாரும் அதை
ம்
தலையில் போடணும், என்ன போட்டு ஒரு சீரான நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம்
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.